நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ட்ரெஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. நம்மள்ட்ட வந்து ஆடைகள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆடையும் கூட வாங்கிக்கலாங்க. இந்த ஆடைகள் பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ் வெறும் இருபத்தஞ்சு ரூபா தாங்க. சரிங்களா? இருபத்தஞ்சு ரூபா, வெறும் இருபத்தஞ்சு ரூபா தாங்க. இப்போ நம்மள்ட்ட வந்து கஸ்டமர்கள் வேண்டுகோளுக்கிணங்க வந்து ஒவ்வொரு பீஸு கொடுக்கலான்னு முடிவு பண்ணி நம்ம இது பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு கஸ்டமர் ஹோல்சேலில் ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணுறாங்கன்னா ஆயிரம் கஸ்டமர் வந்து எங்களுக்கு ரீட்டெயிலில் கொடுங்க, ரீட்டெயிலில் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அது நம்ம இத்தனை நாளாக சொல்லி பார்த்துட்டே இருந்தோம், தவிர்க்க முடியாத காரணத்தினால இப்போ ஒவ்வொரு பீஸ் நம்ம ரீட்டெயிலே கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணி இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு பிடிச்ச மாடல் பிடிச்ச டிசைன்ஸில் நீங்கள் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கலாங்க. அதாவது ஹோல்சேல் விலையிலே நீங்கள் எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எங்கள்கிட்ட ஹோல்சேல் வியாபாரிகள் வாங்குறாங்கல்லங்க, அதே ரேட்டுக்கே நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ட்ரெஸ் வேணாலும் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் சிறுமிகள் அனைவருக்குமே வந்து நம்ம உள்ளாடைகள் வெளியாடைகள் ரஃபீஸ்க்கு போகிற ஆடைகளை அனைத்து ஆடைகளும் இருக்குங்க. சரிங்களா? உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா பனியன் ஜட்டி, லோயரு, டிஷர்ட்டு, ஆண்களுக்கு பெண்களுக்கு லெகின்ஸு, டாப்ஸு, நைட்டி மற்றும் shirt, pant, churidar, top, palazzo, A to Z அனைத்து மாடலும் ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவையோ அனைத்து மாடலும் நீங்கள் வந்து ஒரு ஒரு பீஸாக எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து நம்ம ஃப்ரீ டெலிவரி வேறு பண்ணி தர்றோங்க. Free delivery, G S T, packing, booking, உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் ஃப்ரீயாகவே உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்க வேண்டியது பாருங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான். இதில் ஒன்று எடுத்துக்கலாம் நீங்கள். அடுத்து வரக்கூடிய ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா ட்ரெஸ்ஸாக இருக்கும். இப்போ இந்த ஐம்பது ரூபா ட்ரெஸ் இருக்குன்னு வைங்க, இந்த ஐம்பது ரூபா ட்ரெஸ்ஸில் நீங்கள் ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா ட்ரெஸ்ஸு, இருபத்தஞ்சு ரூபா ட்ரெஸ்ஸில் நீங்கள் ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கலாம். அந்த அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐம்பது ரூபா ட்ரெஸ் தான், இதில் ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏ டு ஜெட் எல்லாத்துக்குமே இது நம்ம வெஸ்டர்ன் இப்போ காட்டிகிட்டு இருக்கிறோம். இது மாதிரி வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரெடிமேட் ஆடைகள், அது இல்லாமல் பனியன் ஜட்டி உள்ளாடைகள், பெண்களுக்கு உள்ளாடைகள், குழந்தைகளுக்கு உள்ளாடைகள், சிறுவர்களுக்கு உள்ளாடைகள், சிறுமிகளுக்கு உள்ளாடைகள், ஆண்களுக்கு உள்ளாடைகள், பெண்களுக்கு உள்ளாடைகள், நைட்டிஸு, வெளியாடைகள் அனைத்துமே எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்டு, குடும்பத்தார் மற்றும் உங்கள் உற்றார் உறவினர் அனைவருக்குமே இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த ஆப்ஷன் நம்ம வந்து இப்போ வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா எங்கள்கிட்ட இருக்க கேட்லாக் அனைத்துமே உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விடுவோங்க. அதில் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணி விட்டீங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். மினிமம் பர்ச்சேஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ஃப்ரீ டெலிவரி. சரிங்களா? ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங் அனைத்துமே ஃப்ரீ. எதுக்குமே உங்கள்கிட்ட ஒரு ரூபா வாங்க மாட்டோம். சரக்குக்கு மட்டும்தான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. ஒவ்வொன்றுலேயும் ஒரு பனியன் ஒரு ஜட்டியும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கர்ச்சீப், ஒரு பனியன், ஒரு ஜட்டி, ஒரு துண்டு, ஒரு பெட்ஷீட், ஒரு வேஷ்டி, ஒரு லுங்கி, ஒரு ஷர்ட்டு, ஒரு டாப்பு, ஒரு பேண்ட்டு, ஒரு லெகின்ஸு, ஒரு டிஷர்ட்டு, ஒரு லோயரு, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு அனைவருக்கும் எடுத்துக்கலாம்.
சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம லைவ் போடுவோங்க. செவ்வாய்க்கிழமையிலிருந்து நம்ம லைவில் வர்றோம். சரிங்களா? லைவ்லேயே உங்களுக்கு எல்லாமே காட்டுவோம். சரிங்களா? நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் இதில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் நம்ம ஃபுல்லாக அனுப்பிச்சி விட்ருவோம். எது வேணுமோ நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஒரே நாள் டெலிவரி தாங்க. இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் எடுத்து கொடுத்தீங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு சரக்கு வந்துடுங்க. தமிழ்நாடு முழுவதும். இந்தியா முழுவதும்னா ரெண்டு நாள் மூணு நாள். நாங்கள் தமிழ்நாடு ஒரே நாள் தான். சரிங்களா? இந்தியா முழுவதும் நம்ம ஃப்ரீயாக பண்ணி தரோம். சரிங்களா? அந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ரெண்டாவது லைவில் வரும்போது நீங்கள் வந்து ஓப்பனாகவே பார்த்துக்கலாம். நம்ம எந்த வீடியோ வந்து நம்ம வந்து எடிட்டோ எதுவுமே பண்ணுறது இல்லைங்க, அப்படியே போடுறது தான். சரிங்களா? அதனால நம்ம வீடியோவை நம்ம ஷூட் பண்ணி அப்படியே யூடியூப்பில் போட்டுருவோம். அதனால் நம்ம இப்படி லைவ்லேயே போடலான்னு இருக்கிறோம். நம்ம எந்த ஒரு இதுவும் பண்ணுறதில்ல. பீஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? நீங்கள் வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அனைத்தும் வரும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? செவ்வாய்க்கிழமையிலேருந்து நம்ம லைவ் போட போகிறோம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பர்ச்சேஸில் நீங்கள் ஒரு ரூபா கூட செலவில்லாமல் ஒரு ஒரு பீஸ் வாங்கிக்கலாங்க. நன்றிங்க. ஃபாலோ பண்ணுங்க. பாடிகான் நூறுரூவா, வெறும் நூறுரூவாய்க்கு பாடிகானுங்க. ஐ ஃபேன்சி இதெல்லாம் பெரிய பெரிய சிட்டிகளில் விற்கிற சரக்கு. சரிங்களா? பெங்களூர், மெட்ராஸ் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நூறுரூவா பெடல் சூட், பெரிய பொண்ணுக்கு போடுறது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். உடம்புல துணி இருக்கே தெரியாது. நூற்றி பத்து ரூபா வெஸ்டர்னு, வெஸ்டர்ன் ஃப்ராக்கு சூப்பராக இருக்கும். வெறும் நூற்றி பத்து. இது வெறும் நூற்றி பத்து. ஐநூறு எழுபது பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியான மாடல். சம்மருக்கு போட்டால் ஐ லுக்காகவும் இருக்கும். ரெண்டாவது வெயிலே நமக்கு உடம்புல தெரியாது, அந்த மாதிரி cloth. Branded finishing, stitching, label எல்லாமே பாருங்க. இது கொஞ்சம் ஃபேன்சி ஃபங்க்ஷன் போடுற மாதிரி இந்த ஐட்டம் நூற்றி பத்து ரூபா. ஐ ஃபேன்சி நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க. எப்பேற்பட்ட ஃப்ராகுன்னு பாருங்க. ஹோல்சேல்ல ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு விற்பாங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அம்பர்லா. எவ்வளோ ஃபேன்சின்னு பாருங்க. கிளாத் கெட்டி பாருங்க. நூற்றி பத்து அம்பர்லா பின்னாடி கட்டியிருக்கு நல்லா லூஸு. நூற்றி பத்து ரூபா. துணி பாருங்க. ஹை ஃபேன்சி டாப்பு நூற்றி பத்து ரூபா.
நூறுரூவா வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கூலிங் நூறுரூவா. நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஹை ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறது. பேண்ட்டு பாருங்க, பேண்ட்டு ஸ்டைல்லாம் பாருங்க, அதெல்லாம் பூரா சிட்டி தான். ஆனால் இப்போ நம்ம கிராமங்களில் வில்லேஜ்லேயும் போடுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் வாங்கி கொண்டு வைங்க, சீக்கிரம் விற்று போயிடும். நூறுரூவா ஃப்ராக் மாதிரியே போட்டுக்கலாம், ஃப்ராகே தான், வெஸ்டர்ன் ஃப்ராக். ஆனால் எல்லாமே வெஸ்டர்ன் கலெக்ஷன், காட்டன் கலெக்ஷன். நூறுரூவா three D print, three D embroidery, நூறுரூவா. அருமையான காட்டனில் அருமையான பீஸ், நூறுரூவாங்க. இம்போர்ட்டடு பூராமே. மற்ற கடைகளெல்லாம் இந்த மாடல் பார்க்க முடியாது நீங்கள். நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரீ சைஸுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சம்மருக்கும் போட்டுக்கலாம், ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம். தொண்ணூறுரூவாங்க, தொண்ணூறுரூவா ஃபேன்சி, தொண்ணூறுரூவா சூப்பராக இருக்கும், அழகாக போட்டுக்கலாம். நூறுரூவா பாருங்க, எல்லாம் நானூறு ஐநூறு முந்நூறுரூவா நம்மளே போட்டு இரநூறு போட்டுருக்கோம், டிஸ்கவுண்ட் போக நூறுரூவா. எல்லாம் நானூறு ஐநூறு ஹோல்சேல்லே விற்பாங்க. அவ்வளோ பெரிய கட்டிங், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் எழுபத்தஞ்சு. இருபதாயிரம் பீஸ் வந்திருக்குங்க, இருபத்தையாயிரம் பீஸ் வந்திருக்கு. தொண்ணூறுரூவா, வெறும் தொண்ணூறுரூவா. நான் கிளாத்தை கையில் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் அஸ்திருவீங்க. அந்த ஜிப்புனுடைய குவாலிட்டிகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பிராண்டட்னா இதுதான் பிராண்டடுங்கிறது. குவாலிட்டி, அந்த மெட்டீரியலோட ஃபினிஷிங்கு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் தையல்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு. வெறும் தொண்ணூறுரூவா. அதே ஸ்டைலில் வேறு மாடல், வெறும் தொண்ணூறுரூவா தாங்க. சாலோட வந்துடுது, வெஸ்டர்ன் சால். எழுபத்தஞ்சு ரூபா பாருங்க, வெறும் எழுபத்தஞ்சே ரூபா. தொண்ணூறுரூவா ஜம்ப்சூட்டு, அருமையாக இருக்கும். நூறுரூவா பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிளாத், பெடல் சூட்லேயே ஃபேன்சி, அருமையாக இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சு அம்பர்லா சூப்பராக இருக்கும்.
நூற்றம்பது டூ பீஸ் கோட் மாடல். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. ரெண்டாவது வந்து இப்போ நம்ம சம்மர் ஆஃபருக்காக சின்ன சின்ன வியாபாரிகளும் வியாபாரம் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட கொடுக்குறோங்க. சரிங்களா? நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஜம்ப் சூட்டு ஃபேன்சி கிளாத்து. அதனால் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு கேட்லாக் நம்ம போட மாட்டோம், ஏன்னா மாடல் மாறிக்கிட்டே இருக்கும். எது எது வேணுமோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஐயாயிரம் ரூபாய் கேட்டிங்கனாலும் போட்டு விட்ருவோம் சார். தொண்ணூறுரூவா. ஏன்னா இதில் எனக்கு வந்து இருபத்தையாயிரம் பீஸில் கிட்டத்தட்ட டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரம் டிசைன் வருங்க. நூற்றி ஐம்பது ரூபா ஐ ஃபேன்சி. அதனால் வீடியோ பார்க்குற அன்பர்கள் நண்பர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் பேஸில் தான் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பத்தாயிரம் ரூபா போட்டிருந்து இப்போ ஐயாயிரம் ரூபா. ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. ஒரே நாள் குரியர். நைட் போட்டிங்கன்னா காசு காலையில் சரக்கு வந்துடும். நூற்றம்பது ரூபா. நூறுரூவா காட்டன், பியூர் காட்டனுங்க. ஃபேன்சிங்க டிசைன்ஸ் பாருங்க. அதெல்லாம் பெரிய பெரிய ஷோரூமில் ஏழ்நூறு எட்நூறுக்கு விற்கிறது. வெறும் எண்பது ரூபாங்க. வெறும் தொண்ணூறுரூவா. இதில் பெரிய சைஸ் இருக்குது நூறுரூவாங்க. அதாவது வந்து இந்த சைஸில் இருந்து ஒரு ஏழு எட்டு வயசு பிள்ளைக்கு போடுற மாதிரி வரும். ஜீன்ஸ் பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸ் ஜீன்ஸு, நல்லா ஹெவி மோட்டா கப்படம். அதாவது மோட்டானா குண்டு. அப்படி வரும்போது ஸ்ட்ரெச்சபிள் வராது. ஆனால் இந்த கிளாஸில் பாருங்கள் ஸ்ட்ரெச்சபிள். நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க. பாருங்க, அருமையாக சம்மருக்கும் போட்டுக்கலாம், வெளியிலையும் போட்டுட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. பெல்ட்டோட வருது. துணி ரொம்ப கூலிங்காக இருக்கும். ஸ்கின்ல பட்டாவே அந்த துணியினுடைய ஃபீலிங் இருக்காது. காட்டன் கூட கொஞ்சம் மட மடப்பாக இருக்கும். கஞ்சி போட்டால் தான் டெம்பராக இருக்குது. இது அப்படி இல்லை, உடம்போட ஒட்டின மாதிரி அப்படி ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். நூற்றி பத்து ரூபா பாருங்க. வெஸ்டர்ன் ஃப்ராக் எவ்வளோ பெரிய ஃப்ராக், நூற்றி பத்து ரூபா. இம்போர்ட்டர் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தயங்காமல் எடுக்கலாம், கஸ்டமர்கிட்ட தயங்காமல் விற்கலாம். இப்போ இந்த சரக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இதே நீங்கள் திருப்பூர் பனியன் கிளாத்தில் இதில் எடுத்தீங்கன்னா நூற்றி எழுபது நூற்றி எண்பது வந்துடும். பனியன் துணி தண்ணியில் போட்டோம்னா மூணே வாசல் நெஞ்சு போயிடும். இது அப்படி இல்லை, லைஃப் டைம். நூற்றி பத்து ஃபேன்சி மாடல், எல்லாமே ஃபேன்சி தான். நூறுரூவா. அருமையாக இருக்கும் கிளாத்து. கிளாத்தை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை, இம்போர்ட்டட் கிளாத்துங்க. நூறுரூவா ஃபேன்சி, ஐ ஃபேன்சி. வெறும் எண்பது.
நூறுரூவா. பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. துணி வந்து மெயினாக வந்து நான் பல தடவை சொல்கிறது தான், இது இம்போர்ட்டட் கிளாத்துங்க. இது வந்து உங்கள் பாடியில் வச்சிங்கனாவே தெரியும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். காட்டன் கூட மடமடன்னு இருக்கும். இது ஒன்றுமே ஆகாது, பஞ்சு மாதிரி இருக்கும் துணி. இது காட்டன் நூறுரூவாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து ஃபோட்டோ அனுப்ப முடியாது. ஏன்னா எனக்கு வந்து இந்த இருபத்தையாயிரம் பீஸில் பதினையாயிரம் டிசைன் வந்திருக்கு. அதாவது ஒரு மாடலுக்கு ரெண்டு கட்டு மூணு கட்டு அப்படி தான் எனக்கு வந்திருக்குது. அதனால நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கேட்டாலும் நான் போட்டு விட்றேன். இன்றைக்கி நைட் புக் பண்ணால் நாளை காலையில் உங்களுக்கு எஸ்டி கொரியரில் சரக்கு வந்துடும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிங்க. இது அருமையான ஒரு ஆஃபரு, சரிங்களா? ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ வேறு இருக்குது. இது நல்ல சந்தர்ப்பம், இதை பயன்படுத்திக்கிங்க. நன்றிங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. யூடியூப் சேனல் நேமும் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட். யூடியூப் சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மருக்கு வந்து நம்மள்ட்ட வந்து இருபத்தையாயிரம் பீஸ் சம்மர் கலெக்ஷன் வந்திருக்குங்க. ரொம்ப ரேட் ரொம்ப சீப்புன்னு நீங்கள் எதிர்பார்க்காத ரேட்டில் ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே கிளாத் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிளாத்துங்க, சரிங்களா? இப்போ ரேட் பார்த்துடலாம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் போக இரநூறுவா போட்டு வச்சிருக்கு. இதில் ஒரு பாதி ரேட் வெறும் நூறுரூவா தாங்க என்னுடைய ரேட்டு. நல்லா அருமையான கிளாத்துங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ வந்து நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கே போட்டிருக்கிறோம். சின்ன சின்ன வியாபாரிகள் ஐயாயிரம் ரூபாய்க்கு கேட்கறதுனால ஐயாயிரம் ரூபாய்க்கே போட்டிருக்கிறோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தாங்க. ஆன்லைன் ஆர்டர் இருக்குங்க. நீங்கள் இன்றைக்கி நைட்டு பணம் போட்டிங்கன்னா காலையில் சரக்கு வந்துருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாளில் டெலிவரிங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா தாங்க. எல்லாமே வெயிலுக்கு அருமையான கிளாத்துங்க, இம்பார்ட்டன்ட் கிளாத்துங்க. இது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா ஜம்ப் சூட்டுங்க, நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. இது பாருங்க, இந்த ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. எல்லாமே ஹை ஃபேன்சிங்க. அதாவது வந்து வெஸ்டர்ன் மாடலுங்க, இம்பார்ட்டன்ட் கிளாத்து. வெயிலுக்கும் போட்டுக்கலாம், அதாவது மாடர்னாகவும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே இதாகும். இது பாருங்க வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க ஜீன்ஸோட. இது பாருங்க வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க, இவ்வளோ பெரிய பீஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. துணி பார்த்தீங்கன்னா அருமையான கிளாத்துங்க, இம்போர்ட்டன்ட் கிளாத்துங்க. போகிறாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உடம்புல போடுறதுக்கு. இது பாருங்க நூறுரூவாங்க, வெறும் நூறுரூவாங்க. இதுவும் பாருங்க வெறும் நூறுரூவா தாங்க. இருபத்தி ஐயாயிரம் பீஸ் வந்திருக்குங்க. ஒரு மாடலில் ரெண்டு கட்டு மூணு கட்டு தான் வருங்க. டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் டிசைன்ஸ் இருக்குங்க. சாம்பிளுக்கு கொஞ்சம் தான் காட்ட முடியும், கொஞ்சம் தான் காட்டுறோம். கம்பெனி டேக்கோடயே வந்துடும். வெறும் நூறுரூவாங்க. இதுவும் பாருங்க வெறும் நூறுரூவாங்க. இது வெறும் நூறுரூவாங்க. வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. வெறும் அறுபது ரூபாங்க.
டிஷர்ட்டுங்க வெறும் அறுபது ரூபா. பெரிய பொண்ணுக்கு போகிற T shirt, ladies T shirt. Cotton frock பாருங்க, வெறும் அறுபது ரூபா. இம்போர்டன்ட் கிளாத்து வெறும் அறுபது ரூபாங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். இது பாருங்க ஃபேன்சி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. க்ரஷ் டைப், காட்டன்லேயே க்ரஷ். நூறுரூவா, வெறும் நூறுரூவாங்க. இது வெறும் நூறுரூவா தாங்க. இது பாருங்க ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் நூறுரூவாங்க. இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுங்க. அருமையாக இருக்கும். டூ பீஸு நூற்றி ஐம்பது ரூபா. நூற்றி இருபத்தஞ்சுங்க. நூற்றி இருபத்தஞ்சுங்க. பியூர் காட்டன் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. இம்போர்டன் நூறுரூவாங்க. பியூர் காட்டன் வெறும் நூறுரூவா. இது நூறுரூவாங்க. அறுபது ரூபாங்க. நூறுரூவாங்க. பியூர் காட்டன் நூறுரூவா. வெஸ்டர்ன் எண்பது ரூபாங்க. நூறுரூவாங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. எல்லாமே வெஸ்டர்ன் ஃபேன்சி ட்ரெஸ் தாங்க. அறுபது ரூபா டூ பீஸ். நூற்றி ஐம்பது ரூபாங்க த்ரீ பீஸ் கோட் மாடல். நூறுரூவாங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. நல்லா அம்பர்லா கட்டிங்க, நல்லா ஃப்ரீ கட்டிங். நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இது நூறுரூவாங்க. நூற்றி பத்து ரூபாங்க. நூறுரூவாங்க.
நூறுரூவா வெஸ்டர்னுங்க. தொண்ணூறுரூவாங்க. நூறுரூவாங்க. இது டூ பீஸுங்க. எல்லாமே வெஸ்டர்னில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்டன் இம்போர்ட்டடு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தையாயிரம் பீஸ் வந்திருக்குங்க. டிசைன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் டிசைன்ஸ் வருங்க. இது வந்து ஒரு கட்டுக்கு ரெண்டு மூணு கட்டு தான், ஒரு மாடலுக்கு ரெண்டு மூணு கட்டு தான் வரும். சீக்கிரம் வாங்க, முந்திக்கிங்க. ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பாதி ரேட்டு தான். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. மினிமம் பர்ச்சேஸ் இப்போ ஐயாயிரம் ரூபாய் ஆக்கியிருக்கோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு எடுத்துக்கலாங்க. இதுக்கே உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஆர்டர் இருக்குது. நீங்கள் ஃபோன்பேவோ ஃபோன்பேலேயோ அந்த மாதிரி பணம் போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு சரக்கு வந்துடும். இன்றைக்கி நைட் பணம் போட்டீங்கன்னா நாளைக்கு சரக்கு வந்துடுங்க. நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் ஒரு ரூபாய்ன்னு சொல்லியிருந்தோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது ஆறு பீஸ் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க, ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அதாவது வந்து ஒரு ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் எடுத்துக்கலாம். பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபா, அதாவது இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம். பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் ஆறு பீஸு வெறும் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியாக நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னாலும் ஃபைவ் சைடு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம். பாருங்க, முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதுதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.